கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் இளங்கலை, முதுகலை என ஆயிரத்தி நானூற்று தொண்ணூற்றி நான்கு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். கோவை கவுண்டர்மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரியின் செயலாளர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கொல்கத்தாவில் உள்ள இந்திய விலங்கியல் ஆய்வு மையத்தின் இயக்குநர் டாக்டர் பிரீத்தி பானர்ஜி கலந்து கொண்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மாணவ மாணவிகளுக்கு பட்டம் மற்றும் சான்றுகள் வழங்கி பட்டமளிப்பு உரை நிகழ்த்தினார். இதில் மாணவ மாணவிகளுக்கிடையே பேசிய அவர், மாணவ மாணவிகள் தங்களது எதிர்கால கனவுகளை மிக பெரிதாக காண வேண்டும் என்றும், எதிர்கால இந்தியா வல்லரசாக மாற இளம் தலைமுறை மாணவர்களின் பங்கு மிக அவசியம் என தெரிவித்தார். கல்வி மற்றும் திறன் ஆற்றலோடு லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் போது உடல் ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். குறிப்பாக நாம் நம்மை குறைத்து மதிப்பிடக்கூடாது எனவும் உயர்ந்த நிலை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என கூறினார். விழாவில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இளங்கலை மாணவ மாணவிகள், இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு முதுகலை மாணவ மாணவிகள், நாற்பத்தி மூன்று முதுகலை டிப்ளமோ மாணவ மாணவிகள் உள்பட ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். நிகழ்ச்சியில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எம் லக்ஷ்மணன் சாமி, துறை பேராசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.